ஸ்ரீலங்கா டீமில் கேப்டனாக இருந்தவர் இப்போ ஒரு அதிரடியான COMEBACK. அதுக்கு காரணமாக இருந்தது T10 league. இந்த வாரத்திலேயே 2 பெஸ்ட்டான போலர்ஸ் ரிட்டையர்மெண்ட். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ரில்ஃபி அஸ்ரின் அண்ட் இது SPORTS KALAM. Cricket வரலாற்றையே கிரிக்கெட் தோன்ற காலத்திலிருந்து டெஸ்ட் மேட்ச், அதாவது 5 நாட்கள் நடைபெறும். அது அப்படி சுருங்கி 50 ஓவராக வந்துச்சு. அது இன்னும் கொஞ்சம் சுருங்கி 20 ஓவர்களாக வந்துச்சு. இப்போ அதை இன்னும் சுருக்கி T10 league, 100 league அப்படின்னு சொல்லி நடத்திட்டு வராங்க. அதில் ஒரு பிரிவாக தான் இலங்கையில் நடந்துச்சு T10 super league. இந்த T10 super லீக்கோட இறுதிப் போட்டி நேற்றைய தினம் நடைபெற்றிருந்துச்சு. இதில் ஜஃப்னா டைட்டன்ஸ் மற்றும் ஹம்பாந்தோட்ட பங்களா டைகர்ஸ் ஆகிய அணிகள் மோதி இருந்தாங்க. இந்த ஜஃப்னா டைட்டன்ஸ் அணியினர் எந்த ஒரு போட்டியிலுமே தோல்வி அடையலை. அனைத்து போட்டியிலுமே வெற்றி பெற்று முதலாவது குவாலிஃபயர் மேட்ச்லையும் வெற்றி பெற்று ஃபைனலுக்கு வந்தாங்க. இந்த ஹம்பாந்தோட்ட பங்களா டைகர்ஸ் அணியினர் இந்த தொடரில் முதலாவது போட்டி ஜஃப்னா டைட்டன்ஸில் தோத்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா போட்டிகளையும் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் குவாலிஃபயர்லையும் ஜஃப்னா டைட்டன்ஸில் தோத்தாங்க. தோற்று அதுக்கப்புறம் செகண்ட் குவாலிஃபயரில் வின் பண்ணி தான் ஃபைனலில் ஜஃப்னா டைட்டன்ஸோட விளையாட வந்தாங்க. இந்த தொடரில் பொறுத்தவரையில் ரெண்டு டீமுமே ரெண்டு போட்டியில் விளையாண்டாங்க. ரெண்டு போட்டியிலுமே ஜஃப்னா டைட்டன்ஸ் வின் பண்ணியிருந்தாங்க. அதால் இந்த ஃபைனல் மேட்சையும் ஜஃப்னா டைட்டன்ஸ் தான் வின் பண்ண போகிறாங்கன்னு ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனால் கேப்டன் தசுன் சாணக்க பங்களா டைகர்ஸ் அணியை செமையாக பிக்கப் பண்ணி கொண்டு வந்தார். தாங்க எங்கே தோத்தமோ அங்கேயே திருப்பி எழும்பி அடிக்கணும் அப்படின்னு அவர் முடிவெடுத்தார். அதே மாதிரி அவங்க டீம் அந்த மேட்ச்சில் வின் பண்ணாங்க. நேற்றைய மேட்ச்சில் கேப்டன் தசுன் சாணக் அவங்க தான் மேன் ஆஃப் the மேட்சாகவும் இருந்தார். அதே மாதிரி இந்த சீரீஸோட பெஸ்ட் பிளேயர் அப்படின்ற அவார்டும் தசுன் சாணக் அவருக்கு தான் கிடைச்சிது. நேற்றைய போட்டியில் ஹம்மாந்தோட பங்களா டைகர்ஸ் சார்பாக முகமது சாசாட் 26 ஓட்டங்களையும், செவோன் டேனியல் 26 ஓட்டங்களையும், தசுன் சாணக்க 21 ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றிருந்தாங்க. அடுத்தவங்க எல்லாமே 11, 10 அப்படி சொற்ப ஓட்டங்களுக்கு ஆட்டம் இழந்திருந்தாங்க. இதில் ஜஃப்னா டைட்டன்ஸ் அணி சார்பாக பந்து வீச்சில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் த்ரிவின் மெத்தியூ 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். அதை தவிர பிரமோத் மதுசன், மல்சத் தருப்பதி, டிவன் பிரிட்டோரியஸ் அவங்க 3 பேருமே ஆளுக்கு ஒரு ஒரு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தாங்க. ஒரு ரன் அவுட் கிடைச்சிருந்துச்சு. தொடர்ந்து 134 என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்திய ஜஃப்னா டைட்டன்ஸ் அணியினர் வெறும் 107 ஓட்டங்களுக்கே சுருண்டுட்டாங்கன்னு சொல்லணும். அதாவது ஓவர் முடிஞ்சு 10 ஓவருக்கு 107 ஓட்டங்களை பெற்றிருந்தாங்க, 6 விக்கெட்டுகள் இழந்து. இதில் அதிகபட்சமாக பார்த்தோம்னு சொன்னால் டோம் எபல் 54 ஓட்டங்களை தனி ஒருவராக இருந்து அவர் அணியை கொண்டு வந்தார். ஆனால் அவருக்கு பார்ட்னர்ஷிப்புக்கு யாருமே இல்லாத காரணத்தினால அவரால் இன்னும் பெர்ஃபார்ம் பண்ண முடியல. அதால் டீம் தோக்குறதுக்கான ஒரு நிலைமையும் இருந்துச்சு. அவரை தவிர அதிகபட்சமாக யார் அடிச்சுக்கிறான்னு பார்த்தா குசல் மெண்டிஸ் 11 ஓட்டங்கள் பெற்றிருக்காங்க. மிச்சம் எல்லாமே 10 ஓட்டங்கள், அது குறைந்த ஓட்டங்கள் அப்படியே ஆட்டம் வந்து போயிருக்காங்க. இதில் ஹம்பாந்தோட்ட பங்களா டைகர்ஸ் அணி சார்பாக ரிச்சர்ட் கிளீசன் 3 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். தசுன் சாணக் 2 விக்கெட்டுகளையும் இசுரு உதான 1 விக்கெட்டையும் கைப்பற்றியிருந்தாங்க. ஒரு நல்ல ஒரு மெச்சாக இருந்துச்சு. எப்படி சொல்றது, வின் பண்ணுவாங்களா மாட்டாங்களா தோப்பாங்களா அப்படின்னு தெரியாத மாதிரிக்கு ஒரு டஃப்பான ஃபைட்டாக போயிட்டு இருந்துச்சு. குறிப்பிட்டு சொல்ல போனால் 9வது ஓவர் வரையுமே அந்த போட்டி எந்த பக்கம்னு தெரியாமல் இருந்துச்சு. 9வது ஓவர் சரியான ஓவராக அமைஞ்சதால் அந்த மேட்ச் பங்களா டைகர்ஸ் அணிக்கு சாதகமாக அமைஞ்சது. அடுத்ததாக இந்த வாரத்திலேயே 2 சிறந்த போலர்கள் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் முதலாவது யாருன்னு பார்த்தா டிம் சவுதி. நியூசிலாந்து வீரர் டிம் சவுதி அவங்க இங்கிலாந்து அணிக்கு எதிரான 3வது டெஸ்ட் போட்டியில் இருந்து அவர் தனது ஓய்வை அறிவித்து அந்த போட்டியில் அந்த டீமை வெற்றி பெற செய்துட்டு அவர் அந்த போட்டியிலிருந்து விடை பெற்றிருந்தார். அதைத் தொடர்ந்து இந்திய அணியின் சுழற்பந்து வீச்சாளர் ரவி அஸ்வின் அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் போட்டி நடந்துகிட்டு இருக்குது. அந்த போட்டியிலிருந்து அவர் அதில் 3வது போட்டியின் போது அவர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தார் தான் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லேருந்து ஓய்வை அறிவிக்கிறேன் என்று. இப்போ அவர் அந்த டீம்லேருந்து வெளியே வந்ததன் காரணமாக முகமது சமி அந்த இடத்தை ஃபில் பண்ணுறதுக்காக இந்தியாவிலிருந்து தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு போயிருக்கிறாரு, இந்தியன் டீமோட இணைஞ்சு அடுத்தடுத்த 2 போட்டிகளையும் விளையாடுறதுக்காக. இதை தவிர பார்த்தோம்னு சொன்னால் இந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் 2023 தொடக்கம் 2025 வரையான போட்டிக்கான டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி நெருங்கிட்டு இருக்குது. அதில் கடைசி கொஞ்சம் சொற்ப போட்டிகள் தான் தற்போது நடைபெற இருக்குது. இதில் ஃபைனலுக்கு போகிறதுக்கான ஒரு 4 அணிகள் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது தென்னாப்பிரிக்கா, இந்தியா, இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய 4 அணிகள் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் இந்திய அணிக்கு இன்னும் 2 போட்டிகள் மிச்சம் இருக்குது ஆஸ்திரேலியா அணியை எதிர்த்து விளையாடுறதுக்கு. சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு இன்னும் 2 போட்டிகள் இருக்குது. அவங்க பாகிஸ்தான் அந்த 2 போட்டியும் விளையாட போகிறாங்க. இலங்கை அணிக்கும் 2 போட்டிகள் இருக்குது ஆஸ்திரேலியா அணியோட விளையாடுறதுக்காக. ஆஸ்திரேலியா அணிக்கு 4 போட்டிகள் இருக்குது. இந்தியாவோட 2 போட்டிகளும் இலங்கையோட 2 போட்டிகளும் இருக்குது. இந்த 4 அணிகள் இருந்து ஏதாவது 2 அணிகள் தான் பிப்ரவரி மாதம் லண்டன் நடைபெற உள்ள இறுதிப் போட்டியில் பங்கேற்க உள்ளார்கள். இப்போ அந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் சவுத் ஆப்பிரிக்கா முதலாவது இடத்துலையும், ஆஸ்திரேலியா இரண்டாவது இடத்துலையும், இந்தியா மூன்றாவது இடத்துலையும், இலங்கை நான்காவது இடத்துலையும் இருக்குது. இந்த ஏனைய போட்டிகள் எப்படி நடைபெற போகுது, அதில் யார் என்னென்ன பொசிஷன் எடுக்க போகிறாங்க, வெற்றி பெற போகிறாங்களா தோற்க போகிறாங்களான்னு பார்த்து தான் இந்த இறுதிப் போட்டிக்கு போக போகிற அணிகள் எதுன்னு நமக்கு தெரிய வரும்.